Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு micromax tab. நம்ம ஒரு இரும்பு கடையிலேருந்து இதை நூறுரூவா கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். இது எப்படி ரெடி பண்ண போகிறோங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த டேப் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே லைட்டாக உடஞ்சிருக்குது. அப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சிம் கார்டு போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா கேப் இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதை கழட்டணும் அப்படின்னா ஃபுல்லாக பேனில் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீங்கள் பேக் சைடு பார்த்தீங்கன்னா கேப் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக லாக் தான் இருக்கும். உள்ளே கழட்டி பார்த்ததில் எந்த டேமேஜுமே இல்லை. பேட்ரி செக் பண்ணங்காட்டி பேட்டரி வந்து வோல்டேஜ் வந்து கம்மியாக இருந்தது. சரி, நம்ம அதை தனியாக சார்ஜ் போடுவோம் அப்படின்னு சொல்லி D P four zero five six இது பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜரில் வந்து நம்ம ஃபோன் சார்ஜர் கனெக்ட் பண்ணிட்டோம்னா அப்படின்னா அந்த சைடு ஃபோர் பாயிண்ட் டூ வோல்ட் வரும். அதை வந்து நான் இந்த பேட்டரி கொடுத்து இந்த பேட்டரி பார்த்திங்கன்னா சார்ஜ் பண்ணுறேன். சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த டேப்பில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். டேப்பில் பார்த்தீங்கன்னா பேட்டரி கழட்டி விட்டு அதில் வந்து அந்த பின்னில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டுவெண்ட்டி வோல்ட் வருதுன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வோல்டேஜ் வந்து கரெக்டாக வருதுன்னு அர்த்தம். இதே மாதிரி இந்த டேப் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டூ வோல்ட் வந்து பேட்டரிக்கு பார்த்தீங்கன்னா வரல. பேட்டரி பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆக மாட்டே, டேப் ஆன் ஆகலை. அடுத்த வீடியோவில் அதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து சார்ஜ் ஆயிடுச்சு. Four point three point eighty nine அந்த ரேஞ்சில் வந்துருச்சு. ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சு. ஒன்றே வந்து நம்ம வந்து டேபுக்கு வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம சார்ஜ் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நான் சார்ஜ் கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ண பார்த்து இப்போ ஏன் லைன் வந்திருக்கு. ஆனால் டேப் வந்து பார்த்திங்கன்னா ஆனே ஆகலை. இதே மாதிரி தான் இருக்குது. திருப்பி ஆஃப் ஆயிடுது. மறுக்க பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகிற மாதிரி சிம்பிள் வருது. மறுக்க ஆஃப் ஆயிடுது. நம்ம மறுக்க பார்த்தீங்கன்னா ஸ்டிப்பெல்லாம் ஃபுல்லாக கழட்டி பார்க்கணும். ஏதாவது ஸ்டிப்பில் ஃபால்ட் இருந்தது, டிஸ்பிளே ஸ்டிப்பில் ஃபால்ட் இருந்தது அப்படின்னாலும் இந்த மாதிரி பண்ணும். பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிரும். திருப்பி பார்த்தீங்கன்னா ஆன் ஆகும். நம்ம வந்து ஃபுல்லாக கழட்டி பார்ப்போம். ஸ்டிப்பு ஃபுல்லாக செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு பேட்டரியோட பிஎம்எஸ்ஸையும் செக் பண்ணணும். இப்போ நம்ம போர்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டிப்பெல்லாம் கழட்டிட்டோம். கழட்டிட்டு அந்த வந்து ஸ்டிப்பை வந்து ஒரு ஃபோன் மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து ஜூம் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா லென்ஸ் இருக்குது. அந்த லென்ஸை வந்து நான் என்கிட்ட இருக்குது. அந்த லென்ஸ் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த லென்ஸ் இந்த கேமராவில் மாட்டிட்டு நான் ஜூம் பண்ணேன் அப்படின்னா அந்த ஸ்டிப்பை வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே தனித்தனியாக தெரியும். எந்த ஸ்டிப்புக்கு அதில் வந்து லைன் கட்டாக இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த ஸ்டிப்பில் அது நீங்கள் தண்ணியில் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்டாகும்.
நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். மொபைல் ஃபோனில் நல்லா ஜூம் பண்ணாலும் உங்களுக்கு லைட்டாக தெரியாது. அதுக்காக நான் லென்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதை நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணணும். அது அடுத்த வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா பார்ட் டூவில் நான் வந்து சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ அதில் போடுறேன். டேப் ஆன் ஆகுமா என்னென்னு பார்ட் டூவில் பார்ப்போம். மைக்ரோ சால்ட்ரிங் வச்சு தான் நம்ம சால்ட்ரிங் பண்ண முடியும். இன்னொரு டேப்பும் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அது பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பவரே பார்த்தீங்கன்னா ஆன் ஆகலை, பேட்டரிக்கு பார்த்தீங்கன்னா சா வோல்டேஜே போகலை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது நம்ம மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஜஸ்ட் டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேப் எப்படி ரெடி பண்ணுறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.